ஸோ வாசகர்களுக்கு வணக்கம். கிழக்கு பதிப்பகத்திலேருந்து பேசுகிறேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சென்னை புத்தக காட்சிக்கு எங்களுடைய பெஸ்ட் செல்லர் ஸோ புத்தகங்களை பற்றி நான் பேச போகிறேன். முதல் புத்தகம் வந்து ஒரு தூக்கு கைதியின் வாக்குமூலம். இதை எழுந்தவர் வந்து தூக்கு செல்வம். ஸோ இவர் வந்து ஒரு வாழ்நாள் ஆயுள் தண்டனை கைதி. இப்போ வேலூர் மத்திய சிறைச்சாலையில் இருக்காரு. தன்னுடைய சிறை அனுபவங்களை வந்து ஒரு குறிப்பாக எழுதியிருக்காரு. ஸோ முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இவர் வந்து சிறையில் இருக்கிறதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல இருந்து இப்போ நடந்த சிறை பதிவுகளாக வந்து இதை எழுதியிருக்காரு. ஸோ இதுக்கான அணிந்துரை வந்து மேனாள் உயர்நீதிமன்ற நீதியரசர் சந்துரு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதை வந்து சிறை இலக்கியம் அப்படின்னு குறிப்பிடலாம். அதிகமாக கவனம் பெற்ற நூல் இந்த புத்தக திருவிழாவுக்கு. அடுத்த நூல் வந்து ஸ்ரீரங்கத்து தேவதைகள். நம்மளுடைய எல்லாருக்கும் விருப்பமான எழுத்தாளர் சுஜாதா எழுதிய சிறுகதை தொகுப்பு. ஸோ சுஜாதாவோட எழுத்துகள் வந்து காலம் கடந்து எப்படி நிற்குதுன்றதுக்கு இந்த புத்தகத்தோட விற்பனை தான் சாட்சி. மூணாவது வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டு, உளவு பகுப்பாய்வின் தந்தை அப்படின்னு சொல்லப்படுற சிக்மண்ட் ஃப்ராய்டுடைய வாழ்க்கை வரலாறு. ஸோ அவருடைய வாழ்க்கை வழியா அவர் மேற்கொண்ட ஆராய்ச்சிகள் பற்றி தமிழ் வாசகர்களுக்கு எளிமையாக விளக்கக்கூடிய நூல் தான் இது. இதை எழுந்தவர் வந்து மருத்துவர் சரத்குமார். அவர் வந்து சைக்காட்ரிஸ்ட் டாக்டராக இருக்கிறனால இதை பற்றி எளிமையாக மக்களுக்கு புரியும் விதமாக விளக்கும் விதமாக ரொம்ப நல்லாவே இதை எழுதியிருக்காரு. நான்காவது வந்து யானை டாக்டர் கே. இதை எழுதியவர் வந்து சந்துரு. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச யானை டாக்டர் கிருஷ்ணமூர்த்தியை பற்றின வாழ்க்கை வரலாற்று நூல் தான் இது. ஸோ இந்த நூல் வந்து எல்லாருக்கும் தெரியும், ஜெயமோகன் வந்து யானை டாக்டர்னு சொல்லிட்டு அறம்ல ஒரு தொகுப்பாக வந்துச்சு. அதோட விரிவான வடிவம் தான் இது. ஸோ இந்த நூலுக்கு வந்து அணிந்துரை வந்து ஜெயமோகன் சார் தான் கொடுத்துருக்காரு. இதுவும் பரவலாக கவனிக்கப்பட்ட நூல், அதிகமான விற்பனை ஆகிற நூலில் இதுவும் ஒன்று. இது வந்து அள்ள அள்ள பணம் எஸ்ஐபி பார்ட் டென்னு செல்வம் சேர்க்கும் வழி. எழுத்தாளர், பொருளாதார நிபுணர், பொருளாதார ஆலோசகர் சோமவள்ளியப்பன் அவர்கள் எழுதின புத்தகம் தான் இது. இந்த புத்தகம் வந்து போன வருஷம் வந்து புதுசாக ரிலீஸ் பண்ணோம். இந்த வருஷமும் இது வந்து டாப் சேல்ஸாக இன்னுமே இது போயிட்டு இருக்கு. அள்ள அள்ள பணம் எஸ்ஐபி செல்வம் சேர்க்கும் வழி பாகம் பத்து. இது வந்து டார்வின் வாழ்வும் அறிவியலும், நன்மாறன் திருநாவுக்கரசு எழுதியிருக்காரு. ஸோ டார்வின் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், பரிணாம கோட்பாட்டை வந்து கண்டுபிடிச்சவர். ஸோ டார்வினோட வாழ்க்கை, அவர் மேற்கொண்ட பயணம், ஸோ அவருக்கு வந்து பரிணாம கோட்பாடை கண்டுபிடிக்கிறதுக்கு பின்னாலே இருந்த கதை எல்லாத்தையும் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்கிற நூலாக இது இருக்கும். இது எங்களோட பெஸ்ட் செல்லர்ஸில் இதுவும் ஒன்று.
அடுத்து வந்து சோழர்கள் ஒரு பொற்காலத்தின் வரலாறு, எஸ் கிருஷ்ணன் வந்து எழுதியிருக்காரு. ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியாவிலையும் இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ஒரு முக்கிய பங்கு வகித்தவர்கள் சோழர்கள். ஸோ அவர்களுடைய ஆட்சி வந்து எப்படிப்பட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்றத விளக்குற மாதிரியான நூல் தான் இது, சோழர்கள், எஸ் கிருஷ்ணன். அடுத்தது வந்து எமோஷனல் இன்டெலிஜென்சி, இதுவும் சோமவள்ளியப்பன் அவர்கள் எழுதின புத்தகம் தான், இட்லியாக இருங்கள்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சூழ்நிலைகளை வந்து எப்படி கையாளுறது அப்படின்றத வந்து ரொம்ப எளிமையாகவும் சுவாரஸ்யமாகவும் விளக்குன நூல் இது. இதுக்கு இன்னும் நாலு பாகங்கள் வந்துருச்சு, emotional intelligence two three four அப்படின்னு. அதுவும் நல்ல விற்பனையில தான் இருக்கு, இதுவும் நல்லா போயிட்டு இருக்கு. அடுத்த நூல் வந்து கருப்பு ரட்சகன், எவிடன்ஸ் கதிர் எழுதிய நூல் வந்து இந்த வருஷம்தான் ரிலீஸ் ஆச்சு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் மனிதநேய செயற்பாட்டாளர் எவிடன்ஸ் கதிர், அப்புறம் அவருடைய பணிகள் பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அவர் பார்த்த பல விஷயங்களை வந்து அடிப்படையாக வச்சு கொஞ்சம் புனைவும் கலந்து எழுதப்பட்ட நாவல். ஒரு தலித் இளைஞனை வந்து பின்னணியாக வச்சு எழுதப்பட்ட இந்த நாவலுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. நன்றி.